ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டு களம்ல நான் பேச போகிற தலைப்பு Index பார்வைகள் ஏன் பொய்த்தன? இந்த லாக்டவுன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியிலிருந்து Nifty சரிந்து விடும், 6000க்கு வந்துடும், எல்லாமே காணாமல் போயிடும், இப்படியெல்லாம் பல நெகட்டிவான வியூகங்கள் பொதுவெளியில் இருந்து கொண்டுதான் இருந்தன. இந்த வியூகங்கள் ஒரு 10-15 நாளைக்கு சரியாகிற மாதிரி இருந்தது. ஆனால் மார்க்கெட் பாட்டமுக்கு வரச்சே கூட இன்னும் கீழே போகும் அப்படின்னு இன்னும் உரத்த குரலில் அந்த வியூகங்களை அதிகப்படுத்தி சொன்னார்கள். அது ஏன் தப்பாச்சு? எப்பவுமே நம்ம சொல்லக்கூடிய ஒரு கருத்து தவறாகும் போது அது ஏன் தப்பாச்சுங்கிறத நேர்மையாக நாம புரிந்து கொள்ள வேண்டும், அதை ஒத்துக்கணும், அதுக்கு ஒரு பக்குவம் வேணும். அப்பதான் நம்ம முதலீட்டில் இருக்கக்கூடிய தவறை நம்ம சரி செஞ்சுக்க முடியும், நம்ம அணுகுமுறையை மாற்றி அமைச்சிக்க முடியும், நாளைக்கு வெற்றி அடைவதற்கான வியூகத்தை நாம் அமைத்துக் கொள்ள முடியும். முதலாவதாக இந்த Nifty சரிவு நேரடியாக உலக பங்குச்சந்தையை பிரதிபலித்து கீழே போயிட்டே இருந்தது. ஸோ என்னைக்கு ட்ரம்ப் ஸ்டிமுலஸ் அனௌன்ஸ் பண்ணாரோ அன்னையிலிருந்து அது ரிவர்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒரு பொருளாதார ரீதியான ரெஸ்பான்ஸ் வர வரைக்கும் மார்க்கெட் தொடர்ந்து சரிந்து கொண்டே வந்தது. ரொம்ப நேரோ மார்க்கெட்டாக இருந்தது. அதாவது ஒரு பார்ட்டிசிபேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகலாக இருக்கும். தினம் விற்கிறதுக்கு தான் ஆட்கள் ரெடியாக இருக்காங்க, வாங்குறதுக்கு யாருமே இல்லை. அந்த மாதிரி பல நாட்களுக்கு தொடர்ந்து லாக்டவுனின் ஆரம்ப காலகட்டத்தில் சந்தை சூழல் இருந்தது. ஸோ டெய்லி மார்க்கெட் கீழே போகுது. ஸோ பங்குகள் இல்லாதவங்க கூட வித்துட்டு நாளைக்கு வாங்கி கொடுத்துக்கலான்ற ஒரு தைரியத்தில் மார்க்கெட்டுக்கு வராங்க. வெளியே போக முடியாது, வேலைக்கு போக முடியாது, எந்த அலுவலையும் செய்ய முடியாது, வீட்டிலேயே முடங்கி கிடக்கிறவங்கெல்லாம் பங்கு சந்தையில் ஸ்பெகுலேட் பண்ணலான்னு ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு நேரோ மார்க்கெட் தொடர்ந்து சரிந்து போகிறது. அந்த சரிவுக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் ரீசன்ஸ் தான் காரணம்னு நாம் நினைச்சுக்கிறோம். விற்கிறதுக்கு மட்டும்தான் ஆட்கள் இருக்காங்க, வாங்குறதுக்கு யாருமே இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலையில மார்க்கெட் சரியும் போது அது ஃபண்டமெண்டல் ரீசன் இல்லை, அது ஒரு டெக்னிக்கல் ரீசன். அதற்கான பங்குச்சந்தை எக்ஸ்சேஞ்சஸோட ரியாக்ஷனும் தோதாக இருந்தது என்பதை நாம உணர வேண்டும். இது எல்லாமே ஸ்டிமுலஸ் அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் தான். இத்தனைக்கும் India வில் ஒரு பெரிய ஸ்டிமுலஸ் இன்னி வரைக்கும் நம்ம அனௌன்ஸ் பண்ணலை. அதாவது தனிநபர்களுக்கு காசு கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம் என்று பார்த்தால் India வில் நடந்திருக்கக்கூடிய ஸ்டிமுலஸ் ரொம்ப சாஃப்ட். அதுவும் அமெரிக்காவோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சாஃப்ட். ஆனால் அமெரிக்காவில் வந்த ஸ்டிமுலஸ் என்ன செஞ்சிச்சுன்னா உலகம் பூராவும் இந்த பணத்தை முதலீடாக நகர்த்தியது.
அந்த ஒரு மேக்ரோ சேஞ்சை உணராமல் இந்திய பொருளாதாரத்தை அப்படியே பங்குச்சந்தை பிரதிபலிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு புரிதலை நாம மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது நாமும் தப்பு பண்றோம், மற்றவங்களையும் தப்பான டைரக்ஷன்ல நம்ம அழைத்து கொண்டு போகிறோம். இதுதான் அடிப்படையில இண்டெக்ஸ் சரியும் என்று பாட்டம்ல ஒரு வியூகத்தை அமைத்ததற்கான காரணம், அந்த வியூகம் தவறானதற்கான காரணம். ஸோ இந்த பார்வை அமைப்பிலேயே ஒரு தவறான ஒரு பார்வை. எப்பெல்லாம் உங்களுக்கு ஸ்டிமுலஸ் வருதோ அப்பெல்லாம் பணம் உலகம் பூராவும் வரும். அந்த பணம் எல்லா விதமான சொத்துக்களின் மதிப்பையும் ஒரு குறுகிய காலகட்டத்திற்கு உயர்த்தும். அதுதான் இப்போ நடந்திருக்கு. இப்போ தங்கத்தோட விலையை பார்த்தாலும் சரி, வெள்ளியோட விலையை பார்த்தாலும் சரி, பிளாட்டினமோட விலையை பார்த்தாலும் சரி, மற்ற மெட்டல்ஸ், காப்பர், ஸ்டீல், அலுமினியம் எல்லாத்துலேயும் உங்களுக்கு விலை உயர்வு இந்த சில மாதங்களில் நடந்திருக்கு. அதற்கு காரணம் லிக்விடிட்டி. உலகம் பூராவும் வட்டியை குறைத்து பணத்தை புழங்க விட்டிருக்கிறோம். அந்த பணம் எங்க போய் சேருதுன்னா பொருள்களை வாங்க போகிறது, இன்வெஸ்ட்மெண்ட்டாக போகிறது, ஸ்பெகுலேஷன்ல போகிறது. இந்த மூணும் சேர்ந்து மார்க்கெட்டை ஸ்டெபிலைஸ் பண்ணிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த பணம் குளோபல் ETF-ஆவும் பல நாடுகளில் வந்திருக்கு. India வுக்கும் இந்த முதலீடுகள் வந்திருக்கின்றன. இப்போ India மாதிரி ஒரு நேரோ மார்க்கெட்ல ETF முதலீடு வரும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த பணம் சில பங்குகளை ஈஸியாக ஏற்றி விட்டுரும். உதாரணத்துக்கு ஹிந்துஸ்தான் யூனிலீவர். ஏன்னா அதில் லிக்விடிட்டியே கிடையாது. இண்டெக்ஸில் இருக்கக்கூடிய ப்ளூ சிப்ஸ் எப்போவுமே என்ன ஆகும்னா, கொஞ்சம் வாங்கினா கூட அதை ஈஸியாக விலை ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் அந்த கொஞ்சத்தை வேகமாக வாங்கினா, இப்போ 1 ஹவரில் நீங்கள் வாங்கணும் ETF ஒரு 500 கோடிக்கோ 1000 கோடிக்கோ 2000 கோடிக்கோ ஒரு ஹவரில் வாங்கணும்னா, அந்த வேகமாக வாங்குறதுனாலே அந்த பங்குகளுடைய விலை அதிகரிக்கும். கையில் பங்குகள் இல்லாமல் விற்றவர்கள் அதை கவர் பண்ண அவங்கள தள்ளும். இப்போ மறுபடியும் இன்னும் அதிகரிக்கும். இதெல்லாம் நடக்கும்போது ஸ்பெகுலேஷன் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதில் வேலை இல்லாமல் வீட்டில் சும்மா இருக்கிறவங்கெல்லாம் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி அவங்களும் இந்த ஒரு ஆட்டத்தில் சேர்ந்துக்கிறாங்க. ஸோ இந்த ஸ்பெகுலேஷன் என்ன பண்ணுதுன்னா மார்க்கெட்டை படிப்படியாக ஏற்றிக்கொண்டே வருகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில நிறுவனங்கள் என்ன பண்றாங்க? நிறுவனங்கள், அதுவும் பெரு நிறுவனங்கள், பணம் ரைஸ் பண்றதுக்கு தங்களை தயார்படுத்திக் கொள்கிறார்கள். அதுவும் கொஞ்சம் நெஞ்ச பணம் இல்லை. உதாரணத்துக்கு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் 1.5 லட்சம் கோடி ரூபாய் அந்நிய முதலீட்டை வரவேற்றிருக்கிறது. நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் போதே HDFC என்று சொல்லக்கூடிய அந்த வீட்டுக்கடன் நிறுவனம் Equity கேபிட்டல் ரைஸ் பண்ண போறாங்க. அடுத்த சில நாட்கள் 8,000லேருந்து 9,000 கோடி ரைஸ் பண்ணுவாங்கிறது எதிர்பார்ப்பு. ஆக்சிஸ் பேங்க் 10,000 கோடி ரைஸ் பண்ண போறாங்க.
ஏற்கனவே பல நிறுவனங்கள் ரைஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், பிரமல் ரைஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் பணம் ரைஸ் பண்ணியிருக்காங்க. பெரு நிறுவனங்கள் அவசர கதியாக Equity கேபிட்டல் ரைஸ் பண்றாங்க. ஏன் ரைஸ் பண்றாங்க? ஏன்னா இந்த மாரட்டோரம் இருக்கிற வரைக்கும் தான் அவங்களால இந்த வாராக்கடன் சார்ந்த ஒரு கம்ஃபர்ட்ல இருக்க முடியும். மாரட்டோரியம் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் உண்மையான வாராக்கடன்கள் மாதா மாதம் ஒவ்வொரு காலாண்டிலையும் அதிகரிக்கக்கூடும் என்பது அவர்களுடைய எதிர்பார்ப்பு. அப்ப நிதி நிறுவனங்களின் நிலைமை எப்படி இருக்கும் என்று இன்னைக்கு யாராலும் சொல்ல முடியாது. ஆகவே இப்பவே பணம் ரைஸ் பண்ணி வச்சுக்கிட்டா நாளைக்கு அந்த வாராக்கடன் தொல்லை ஏற்பட்டால் அவங்க இயங்குவதற்கு அது தோதாக இருக்கும். கேபிட்டல் அடிக்வசின்னு சொல்லுவோம் நம்ம, போதுமை. அப்போ முதல் போதுமையாக இருந்ததுனாக்கா நம்ம வந்து தொடர்ந்து இயங்குறதுக்கு எந்த ஒரு சிக்கலும் இருக்காது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புல தான் இப்போ அவசர அவசரமாக நிதி நிறுவனங்கள் பணத்தை ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில மார்க்கெட் ஏறி வந்து இன்னைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 11,000க்கும் மேல 11,200 இருக்கு Nifty. இது சந்தை இறங்கும்னு சொன்னவங்களுடைய வாக்கை பொய்யாக்கி அவர்கள் ஏதோ தவறு செய்த மாதிரியான ஒரு சூழலை, பிம்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம் இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கு குறைந்தபட்சம் 2 ஆண்டுகளாகும். அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஆனால் பொருளாதார பார்வையையும் சந்தை பார்வையையும் நேர்கோட்டில் வைத்து பார்ப்பது நல்ல முதலீட்டுக்கு வழி செய்யாது. ஏன்னா நீங்க வந்து முதலீடு எப்பவுமே எல்லாத்தையுமே முன்னாடி உள்வாங்கிக்கணும். பிரச்சனை வரும்னா நீங்க முன்னாடியே ரியாக்ட் பண்ணணும். நல்ல நேரம் வரும்னாலும் நீங்க முன்னாடியே ரியாக்ட் பண்ணணும். அது மட்டும் இல்ல, லிக்விடிட்டி வரும்னாலும் நீங்க முன்னாடியே ரியாக்ட் பண்ணணும். இது எதையுமே நம்ம வந்து மனதில் கொள்ளாமல் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒப்பீனியனையே நம்ம எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணோம்னா நம்மளுடைய மார்க்கெட் ஜட்ஜ்மெண்ட் தவறாகிவிடும். எக்கனாமிக் ஃபண்டமெண்டல்ஸ் அப்படியே ஸ்டாக் மார்க்கெட்ல அன்றைய சூழல்ல அப்படியே பிரதிபலிக்கணும்னு நினைக்கிறது தவறான புரிதல். அந்த தவறான புரிதலை நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்தோம்னா அவங்களும் அந்த புரிதலை தவறாகத்தான் பயன்படுத்தி கொள்வார்கள். ஸோ இதுல தெளிவிருக்க வேண்டும். இந்த தெளிவு இல்லைன்னா இந்த மாதிரியான ஒரு தவறான புரிதலை வைத்துக்கொண்டு பலரும் தங்களுடைய முதலீடுகளில் மேலும் தவறுகளை செய்வார்கள். ஸோ இந்த இண்டெக்ஸ் பார்வைகள், மார்க்கெட் சார்ந்த பார்வைகள் எப்பவுமே நிதானமாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். அவைகளை அமைத்துக் கொள்வதிலும் வகுத்துக் கொள்வதிலும் நமக்கு இன்னும் கவனம் இருக்க வேண்டும். மற்றவர்கள் நம்முடைய கருத்துக்களை கேட்டு அதன் விளைவாக அவங்களும் நிறைய முடிவுகளை எடுப்பார்கள். அந்த முடிவுகள் அவர்களை பாதிக்கும் என்ற ஒரு எண்ணம் நமக்கு என்றைக்குமே இருக்க வேண்டும். முதலீட்டு பார்வைகள் கொடுக்கும்போது இந்த தவறை செய்வதனால் மற்றவர்களுக்கு என்ன விளைவுகள் இருக்கும் என்பதை யோசித்து நம்முடைய கருத்துக்களை சொல்ல வேண்டும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இண்டெக்ஸ் பார்வைகள் சந்தையில தவறானதற்கு அவசர அணுகுமுறையும் சரியான ஒரு எதிர்கால புரிதல் வகுத்து கொள்ளாதும் நம்முடைய அரசியல் சார்போ அல்லது நிறுவன சார்போ அல்லது நம்முடைய முதலீட்டு முறை சார்ந்த சில பயசஸ் இது எல்லாமே மற்றவர்களை பாதிக்கும் வகையில் அமையும். ஸோ இந்த ஏரியால தான் ரொம்ப கவனமாகவும் கேர்ஃபுல்லாகவும் வருங்காலம் பற்றிய புரிதலை தெளிவாக அமைத்து கொண்டும் நாம் மற்றவர்களுக்கு ஆலோசனை கொடுக்க வேண்டும். அந்த ஆலோசனைகள் அவங்களுக்கு நல்லது செய்தோ இல்லையோ கெடுதல் செய்யாத வண்ணம் அந்த ஆலோசனைகள் அமைய வேண்டும். ஸோ நீங்கள் ஆலோசனை கொடுக்கும் போதோ அல்லது வாங்கும் போதோ இந்த ஆஸ்பெக்ட்ஸை நீங்கள் மைண்டில் வச்சுட்டு உங்கள் கருத்துக்களை நல்ல பொறுப்பாகவும் தெளிவாகவும் சொல்லுங்கள். தொடர்ந்து முதலீட்டுகளம் பாருங்கள். நன்றி.